ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கம் இப்போ விலை ஒசந்து நல்ல ரேட்டில் போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்மோட இன்வெஸ்ட்மெண்ட்டு தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா இல்லை நிலத்தில் முதலீடு பண்ணலாமான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோல்டு ரேட்டு கிராம் வந்து ஆறாயிரத்தி எட்டுநூறுன்னு விற்குது. தங்கத்தை நாம் எப்போ வேணாலும் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஷாப்பிங் போகிற மாதிரி இந்த தங்கத்தை நாம் வாங்கிடலாம். அது இல்லாமல் தங்கத்தை நாம் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். லாக்கரில் வச்சுக்கலாம், இல்லை நம்ம வீட்டு பீரோவில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் நாம் எப்போ நினச்சா விற்றுடலாமே. இதுக்கு ரொம்ப ப்ராசஸ் இருக்காதே. இப்போ நிலம் எப்படி வாங்கலான்னு பார்க்கலாம். இதே நிலத்துக்கு வந்து நாம் வாங்கணும்னு நினச்சோம்னா உடனடியாக வாங்க முடியாது. நமக்கு பிடிச்ச இடத்த போய் பார்க்கணுமே. எந்த இடத்துல வாங்கினா நல்லதுன்னு சர்ச் பண்ணி வாங்கணும். அது இல்லாமல் இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈசி போடணும், சிஎம்டி அப்ரூவ்டு இருக்கான்னு பார்க்கணும், ஒரு நல்ல லாயர் கிட்டக்க லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் ரிஜிஸ்டர் பண்ணணுமே. இப்படி கஷ்டப்பட்டு வாங்கிட்டு அத்தோடு நம்ம ஹாயாக இருந்துட முடியாது. இதை போயிட்டு அடிக்கடி போய் பார்த்துட்டு வரணும். யாராவது என்க்ரோச் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கறதுக்கு தான் இதை போய் பார்த்துட்டு வரலாம். இன்னும் கூட வேலி போடுறது இன்னும் பெஸ்ட்டு. இப்போ இதை நீங்கள் விற்கணும்னு நினச்சா அதுக்கும் நிறைய ப்ராசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாம் ஒரு விலை நினைப்போம், அவங்க ஒரு விலை சொல்லுவாங்களே. நாம் நினச்ச விலைக்கு விற்கவும் முடியாது. நிறைய பார்கெயின் இருக்கும். ஆனாலும் அதை நல்ல விலைக்கு விற்றுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தங்கத்துக்கும் நிலத்துக்கும் உள்ள சாதக பாதகங்களை பார்த்தோமே. இப்போ எது வந்து நமக்கு பெனிஃபிட்டுன்னு பார்க்கலாம். நிலமா தங்கமா?
இப்போ ஒருத்தர் தாம்பரத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பதிமூணாயிரத்துக்கு ஒரு பிளாட்டு வாங்குறாரு. இதே இன்னொருத்தர் பதிமூணாயிரத்துக்கு தங்கம் வாங்குறாரு. அப்போ தங்கத்தோட விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அவர் வந்து அந்த பதிமூணாயிரத்துக்கு அஞ்சு பவுன் நகை வாங்கலாமே. இப்போ அந்த தங்கத்தோட மதிப்பு மூணு லட்சம் ரூபா. கிட்டத்தட்ட நூற்றி இருபது மடங்கு வசந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாம்பரத்தில் பிளாட்டு வாங்கினார் பாருங்க பதிமூணாயிரத்துக்கு. அவரோட பிளாட் வந்து இன்னைக்கு அறுபது லட்சம் மதிப்பு இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மடங்கு வசந்திருக்கே. இப்போ பாருங்க ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை. இப்போ எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? நலம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அவசியத்துக்கு தங்கம் வாங்கிட்டு முதலீட்டுக்கு நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.